Amydeepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 33. தியாஷ் பல்லவி இருவரும் என்னதான் முதலில் பிடிக்காமல் கட்டிக்கொண்டாலும், இல்லை இல்லை, தப்பு தப்பு தப்பு, தியாஷுக்கு பிடித்து பல்லவிக்கு பிடிக்காத திருமணம் நடந்திருந்தாலும் பின்னாளில் எல்லாம் மாறிப்போனதின் மாயம் என்னவோ எல்லோ கயிற்றின் மேஜிக்கே. முட்டி மோதி காதல் கொள்ளவில்லை என்றாலும் அட்டை போல் ஒட்டியும் நேசம் கொள்ளவில்லை இருவரும். கொல்லு போட்ட போடில் பேத்தி பல்லுவின் பல்ஸ் இறங்க லாட்ரி என்னவோ யாஷுக்குத்தான். மூக்கை முக்கி சிந்தாமலே சளி ஒழுக ஒப்பாரி குயிலாகி போனவளை கதறலின் காரணத்தை கேட்டு கதி கலங்க வைத்தவன் சம்மட்டியால் அடிக்காமலே உணர்த்தி விட்டான் நாளும் படித்த பத்னி அவளுக்கு அவன்பால் பொஞ்சாதி கொண்டிருக்கும் லவ்வாங்கியை. முத்திய காதல் முகிரம் கொள்ள வியத்தக்க காதல் பூத்து குலுங்கியது இருபாலரிடமும். இப்படி தம்பதிகளுக்குள் எல்லாம் நன்றாய் போய்க் கொண்டிருக்க நந்தியாய் வந்தவள்தான் கொசுவாகிய ஊர்மிளா. உண்மையை சொல்ல போனால் பல்லவியை விட ஊர்மிக்குத்தான் GM சாரின் மீது ஏகோபித்த இஷ்டம். போர்ட் ஆஃப் the directors வைத்த இன்டர்வியூ செலெக்ஷனில் GM சாரின் ரெஸ்யூம் போட்டோவை பார்த்தே ஊர்மி உலகம் மறந்து போனாள். அடித்து கூப்பிட்டாலும் ஆபீஸ் பக்கம் தலை வைத்திடாத வவ்வா குஞ்சவள் அப்பாவின் கோப்புகளை எதர்ச்சியாக கையால சிக்கியது பல்லவி புருஷனின் வாழ்க்கை வரலாறு. புரட்டிடும் போதினில் எல்லா குறிப்புகளையும் பாம்பாய் விழுங்கிக் கொண்டவள் அவன் இன்னொருத்தியின் பிரகலாதன் என்பதை மட்டும் மிஸ் செய்து விட்டாள். இன்டர்வியூவிற்கான மீட்டிங்கின் போது அலையா விருந்தாளியாய் அலுவலகம் வந்த மகளை பெற்றவரோ நிஜம் புரியாது நம்பினார் வேறொரு மனக்கணக்கு போட்டு. நேரலையில் மற்றவர்கள் யாஷை கேள்விகள் கேட்க உளுந்து கலர்காரன் பதில் சொல்லும் வனப்பில் விழுந்தவள் எடுத்தாலே எடுக்கணும் யாஷை வேலைக்கு என்று ஒற்றைக்கால் கொக்காய் பிரச்சாரம் செய்தாள். அவளின் அப்பாவும் இதுதான் சமயம் என்றறிந்து மகளின் தலையில் மொத்த வணிகத்தையும் கட்டிட பார்த்தார். அதிக ஷேர்கள் கொண்ட ஷேர் ஹோல்டர் என்ற முறையில் மெய்யாலுமே யாஷை பணிக்கு அமர்த்துவதில் எவ்வித சிக்கலும் அங்கில்லை. அவன் திறமை அப்படி. அது தெரியாத அறிவாளி ஊர்மியோ வலிய போய் அவளின் டேடியிடம் தலையை கொடுத்து வசமாய் மாட்டிக்கொண்டாள். சிக்கிய பின்னும் அதன் நிலை அறியாது அறிவை அவள் சுற்றி திரிய முன்னாடியே தகவல் சொல்லியிருந்தார் பொன்னை பெத்தவர் யாஷிடத்தில் மேட்டரை. அதாவது ஆனவனை அங்கு பணியில் அமர்த்திட மூளையிருந்தும் மக்காய் ஆர்ப்பாட்டம் செய்த மகளை பற்றி. திருமணமானவனோ கட்டன் ரைட்டாக சொல்லிவிட்டான், அவன் வேலை கொடுத்த பொறுப்பில் சிறப்பாக பணியாற்றுவது மட்டுமே என்று. அந்தஸ்தின் ஆசையை காரணங்காட்டி ஊர்மிளா வேலையில் கிறுக்குத்தனம் செய்தால் GM என்ற முறையில் முடிவெடுக்க எல்லா உரிமையும் அவனுக்கு இருக்கிறதென்று அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனாய் மகளின் தந்தையிடத்தில் கராராய் சொன்ன பிறகே வேலைக்கான ஒப்புதல் பாரத்தில் கையெழுத்திட்டான் யாஷ். இவனுக்கு கீழே வேலை செய்ய மகளை அனுப்ப வேண்டுமா என்று தந்தை அவர் யோசிக்கும் முன்னே பெத்தெடுத்த ஒத்தரோசாவோ ஆர்வத்தின் குடோனாய் யாஷின் அலுவலகத்தில்தான் அவளின் நிர்வாக பயிற்சி இருக்க வேண்டும் என்று பெரியதொரு கலவரமே கொண்டாள். வேறு வழியில்லா பெரியவரோ எப்படியோ போய் தொலை என்று தண்ணி தெளித்து விட்டார் மகளை. அவருக்கு நன்றாகவே தெரியும் செல்ல மகளின் பருப்பு வந்திருப்பவனிடத்தில் வேகாதென்று. இன்டர்வியூவின் போதே ஆண் பிஏ கேட்ட அக்மார்க் ராமனவன் அவனை போய் அசைத்து பார்த்திட துணிந்தால் நடக்குமா? மகளின் கொட்டம் அடங்கினால் சரியென்று விட்டுவிட்டார் டேடி அவர். கெட்டதிலும் ஒரு நல்லதாய் திமிர்காரி நிர்வாக பொறுப்பை கையாளும் யுக்தியையும் அது சார்ந்த பிரச்சனைகளை களையும் வித்தைகளையும் திறம்பட கற்றுக்கொண்டு தேறிடுவாள் என்று நம்பினார் நாசமாய் போனவளை பிள்ளையாய் பெற்றவர். நப்பாசையாகினும் மனம் அக்களிப்பே வேண்டுமென்று முரண்டு பிடித்தது. பெண்டு அவள் தந்தையின் கனவை நிறைவேற்றிடாது போயிருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இப்படி பெயரை கெடுத்து கொண்டிருக்க வேண்டாம். ஊதுபத்தி கணக்காய் இருக்கின்ற ஊர்மிளா அடித்த கூத்திற்கு நெத்தியடியாய் அடித்தான் யாஷ் பாலியல் வழக்கை அவள் மீது பதிவு செய்து. அரங்கேறிய ஊர்மியின் நாடகம் அவள் அப்பனுக்கு தெரிந்தால் அவ்வளவுதான். மகளை தோலுரித்து காய போட்டிடுவாரோ, இல்லை அவர் தலையை ஒரு முழத்தில் தொங்க விடுவாரோ. லண்டனில் கதை இப்படி போய்க் கொண்டிருக்க மலேசியாவிலோ இதைவிட மோசமான நிலைமையே. யாஷின் அம்மா சின்னம்மாவிற்கு திடீரென்று மாரடைப்பு. மகனிடம் சொல்ல வேண்டாம் என்று மனைவியின் ஆசையை நிறைவேற்றினார் யாஷின் டாடி. மருந்து மாத்திரைகள் சின்னம்மாவின் உடலை மேலும் மோசமாக்கியது. அப்போதும் யாஷிற்கு செய்தி போகவில்லை. மகன் அலைபேசியில் தொடர்பு கொள்கையில் மட்டும் சாதாரண சளி காய்ச்சல் என்று நாடகத்தை நடத்தினர் கணவனும் மனைவியும். பல்லவியின் பேரண்ட்ஸோ கோவில் ட்ரிப்பில் படுபிசி. மூத்தவள் தண்ணி காட்டி சென்று விட்டாலும் சின்னவள் காற்றில் பறக்கவிருந்த மானத்தை கழுத்தை நீட்டி காப்பாற்றிய செயலுக்காய் வேண்டியிருந்த சில பிரார்த்தனைகளை நிறைவேற்றிடும் பொருட்டு மலேசியா முழுதும் கோவில் சுற்றுலா சென்றிருந்தனர் அவர்கள் இருவரும். இடைப்பட்ட கேப்பில் யாஷின் அப்பா சம்மந்தி வீட்டுக்கு போனை போட்டு மனைவியின் மாரடைப்பு சங்கதியை சொல்லி வருத்தப்படவே ஆலய வேண்டுதல்களுக்கு கும்பிடு போட்டு வீடு விரைந்தனர் பல்லவியின் பெற்றோர்கள். கொள்ளுப்பாட்டியின் கட்டளையின் பேரில் சின்னம்மாவை தூக்கி கொண்டு கிளம்பினர் அனைவரும் நாதனின் கிராமத்தை போன்றதொரு எஸ்டேட்டுக்கு. கம்போங் கிழிஞ்ச கைலியில் கொள்ளுப்பாட்டியின் வீடோ மாளிகை பெருசு, பாதி பலகை மீதி சிமெண்ட். மழை நேரத்தில் அப்படித்தான் இருக்கும் தரையில் படுத்தால். ஏசியும் வேண்டாம் பீசியும் வேண்டாம், இயற்கையின் அரவணைப்பில் போர்வையின்றியே தூங்கிடலாம். அப்பேற்பட்ட இடத்திற்குத்தான் கூட்டி வந்து சேர்த்தனர் அனைவரும் சின்னம்மாவை. அப்படியே மகனுக்கும் மருமகளுக்கும் கூட தந்தி போட்டனர், பொத்தம் பொதுவாய் வீட்டிற்கு வர சொல்லி மேஜர் விஷயத்தை போட்டுடைக்காமல். இதில் ஹைலைட்டான விஷயம் யாதெனில், இனி யாஷின் மம்மிக்கு ஆயுர்வேத சிகிச்சை வழங்கப் போவது பல்லுவின் கொல்லுதான். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Amydeepz audio நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.